உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மஷ்ரூம் மசாலா, அதாவது காளான் மசாலா. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சக்தியை கொடுக்கக்கூடியது. அதாவது கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது, இதயத்துக்கு ரொம்ப வலு சேர்க்கக்கூடியது, இதயத்தில் இருக்கிற கொழுப்புகளை குறைக்கக்கூடியது. காளான் வந்து புற்றுநோயை தடுக்கக்கூடியது, அதேமாரி வயோதிகத்தையும் தடுக்கக்கூடியது ஒரு சிறந்த உணவு இது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் காளான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுருக்கோம். எப்போதுமே காளான் வந்து ஃப்ரெஷ்ஷான காளான் வாங்குங்க. ரொம்ப அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள ஐட்டம்லாம் வாங்கி சமைக்க பயன்படுத்தாதீங்க, ஏன்னா வீணாக போயிடும், உடம்புக்கும் நல்லதில்லை. 150 கிராம் வெங்காயம், 150 கிராம் தக்காளி. இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் நம்ம நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு கைப்பிடி மல்லி இலை, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுடாக்கிட்டு நம்ம இதில் அந்த காளானை வதக்கிக்கலாம். காளான் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். நம்ம மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம் சட்டியில். வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை நம்ம இந்த சட்டியில் ஊற்றிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் இது அப்படியே இதில் வதங்கணும். இப்போ இந்த 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாமே பச்சை வாசனை போகணும். நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ இதில் இந்த ஜீரகத்தூளையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதில் அது கூட இந்த மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம், மல்லித்தூளையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் அதோட பச்சை வாசனை போயிடணும். நல்லா கலக்கி விடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இந்த ஒரு கைப்பிடி மல்லி இலையும் அதில் இப்போ நம்ம சேர்த்துக்கணும். நல்லா எல்லாம் வதங்கணும். இந்த எண்ணெய்லாம் அப்படியே மேலே திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம அந்த வதக்கி வச்சுருக்க மஷ்ரூமை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் இதை அப்படியே சுண்டுட்டு இன்னும் இந்த கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ இந்த மஷ்ரூம் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை இறக்கிடலாம். இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்றோம். இது சப்பாத்தி, நான், பரோட்டா. நல்லா காரஞ்சாரமான அப்படியே சப்பாத்தி நானுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா அடா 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 அடா. காளான் மசாலா காளான் மசாலா தான். அப்படியே அவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. அப்படியே இந்த தண்டுலாம் அப்படியே ஜூஸியாக இருக்குது. அதை அப்படியே சோத்தில் வச்சு இந்த வெங்காயம் தக்காளிலாம் மசாலாவாக அரைச்சதுனால ஏற்கனவே இந்த காளானை நம்ம எண்ணெயில் வேற வதக்குனதுனா அவ்வளோ ருசியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே சோறு இருக்குது, வேற லெவலுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கு. ஆஹா, நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ டேஸ்ட் இருக்கும் இந்த மெத்தடு. ஆஹா, இந்த மாதிரி காரமான சாரமான இந்த மஷ்ரூம் மசாலா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்ன ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்றென்றும் உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. நன்றி உறவுகளே.